வாழ்க வளமுடன். பகுதி இரண்டு, அறிவாளியின் பலம் எது தொடர்ச்சி சிந்தனையோட்டத்தை காண்போம். முன் கதைப்பகுதியில் நண்பனுக்கு அறிவுரை பலர் கூற நினைத்தனர். ஆனால் நண்பன் உலகப் போக்கினையும் தன் கடமையினையும் எடுத்துரைத்தான். அப்பொழுது இடைமறித்த அவனது நண்பன் தணிகாசலம் என்பவன் என்ன கூறினான்? தொடர்ந்து காண்போம். தணிகாசலம் கூறினான், ஆம், நீ சொல்வதும் உண்மைதான் சுடலைமுத்து. எங்கள் வீட்டில் நடந்தது அல்ல. எனது பெரியப்பா ஒரு நடுத்தர செல்வமுடையவர். அவருக்கு இரு மகள்கள். ஒருவள் பேரழகி, மற்றவள் தன் கடமையில் மட்டுமே பேரழகி. நிறத்தில் சுமாரானவள் என்பதற்காக அப்படி விளக்கினேன் நண்பா, வேறொன்றும் நினைத்து கொள்ளாதே. நடந்ததை சொல்கிறேன், யாவரும் கேட்கட்டும். எனது சகோதரி முறையுடைய பாவனா வின் அழகில் மயங்கிய ஒரு பணக்கார குடும்பத்தினர் மகனின் மோகத்தை இவள் வழியே நிவர்த்தி செய்ய தங்களுக்கு எந்த ஒரு வரதட்சணையும் வேண்டாம் என்றும் அவளை கட்டினப் புடவையோடு பாவனாவை என் பையன் பூதலிங்கத்திற்கு கொடுத்தாலே போதுமென்றும் மன்றாடி திருமணமும் செய்துவிட்டனர். நன்றாக கேள் நண்பா இந்த கதையை. எதையும் அப்போது யோசிக்காத எனது பெரியப்பா முத்தப்பன் பாவனாவிற்கு மணம் முடித்தால் சரி என்று கடமை முடிந்தது என்று கருதி முன்பே ஒப்புதலும் செய்துவிட்டார் அப்போதைய நடந்த திருமணத்திற்கும். ஆனால் மாப்பிள்ளை பூதலிங்கமோ தன் மோகம் தீர்ந்த சில ஆண்டுகளிலேயே தன்னவள் எவ்வித சொத்துக்களையும் கொண்டு வரவில்லை என்ற ஊர் மக்களின் கேலி பேச்சுக்களால் மனம் மாறி பூதகணமாகி தன் பூத முகத்தை வெளிப்படுத்தி பாவம் அந்த அப்பாவி பாவனாவை அவள் பிறந்த வீட்டுக்கே அனுப்பி வைத்து விட்டான் நண்பா. இன்று நினைத்தாலும் எனக்கு கண்ணீர் வருகிறது. தற்போது தனக்கு வேறு ஒரு மகளும் திருமணத்திற்கு தயார் நிலையில் இருப்பதால் முத்தப்பன் அப்போது செய்வது அறியாது திகைத்து போய் நின்றான். ஒருத்திக்கு திருமணம் செய்து அனுப்பி வைத்தேன், அவளும் இப்பொழுது திரும்பி வந்துவிட்டால் இந்த பெண்ணின் கதி என்னாவது என்று மற்ற பெண்ணை பற்றியும் முத்தப்பன் கதறி துடித்தார். நண்பா சுடலை, உன்னைப்போல் அறிவாளியாக எனது பெரியப்பா முத்தப்பன் அப்போது யோசித்து செயல்படவில்லை என்பது உண்மைதான் என்று நேரம் காலம் பொறுமை பற்றியே உரையாடி விடைபெற்றனர் நண்பர்கள். சொல்லி வைத்தாற்போல் சுடலைமுத்துவின் சகோதரி சுடைய சுடலம்ம சுடலையம்மாளை பலரும் பல நோக்கில் எதிர்பார்த்து பெண் கேட்டு சதாசிவம் சம்மதம் கேட்டு காத்திருந்தனர். தந்தையைப் போல அறிவாளியான சுடலைமுத்துவும் யோசித்து முடிவு எடுக்க எதற்கும் பிடி கொடுக்காமல் பிறரின் காசு பணம் புகழுக்கு மயங்கிடாமல் பிறகு சம்மதம் தெரிவிப்பதாக காலம் கடத்தி வந்தனர்.
அவர்களுக்கே உரிய எல்லாம் நன்மைக்கே என்ற தாரக மந்திரத்துடன் தூய்மையான எண்ணங்களாம் நேர்மை போக்கும் தூய அன்பும் இவர்களிடத்து வலிமையாக எப்போதும் நிறைந்து இருப்பதால் காலம் கனிந்து வந்தது. கடின உழைப்பால் சிக்கனமான நடவடிக்கையால் ஓரளவு தங்கள் குடும்பத்திற்கும் அவளது திருமணத்திற்கும் ஏற்ப பொருள்களை சேர்த்து கடல் போன்ற செல்வ குடும்பத்தில் சுடலையம்மாளை சுடர்விடச் செய்திட விரும்பாமல் காத்திருந்து கடல் போல் விரிந்த தூய பாச நேசம் அன்பு காட்டும் இடத்தையே எதிர்பார்த்து மிகவும் பொறுமையை கடைபிடித்ததால் எண்ணம் போல் ஈடேறுவர் என்பதற்கு ஏற்ப சுடலையம்மாள் நல்ல இடத்தில் திருமணம் புரிந்து கொண்டு நிம்மதியாய் வாழ்ந்து உடனுறை சுற்றங்களையும் மற்றவர்களையும் நிம்மதியாய் அவர்கள் வாழ்க்கை ஓட்டத்தால் இவர்களையும் வாழ வைத்தாள் என்பதே சிறப்பு. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் திண்ணியராகப் பெறின் என்ற கூற்றுப்படி பணிவும் பொறுமையும் நிதானமும் உடைய சுடலை முத்துவும் தன் எண்ணம் போல் தூய எண்ணத்தில் உள்ள கோடீஸ்வரியான ஆண்டாள் என்பவளை மணம் முடித்து ஊரும் பேரும் போற்ற தனது பெற்றோர்களின் மறைவுக்கு பிற்பாடும் நலமுடன் வாழ்ந்தான். அறிவாளியின் பலம் என்பது எதில் அடங்கி உள்ளது என்பதையே இந்த கதையின் போக்கு வலியுறுத்தி நிற்கின்றது. வாழ்வியல் கடலுள் மூழ்கி முத்தெடுப்பவர்களுக்கு ஏற்படுகின்ற அவசரம் நமக்கு சிப்பிகளையே தரலாம், ஆனால் பொறுமையையே நமக்கு முத்துக்களை தர முடியும். எனவே நேரமும் பொறுமையுமே அறிவாளியின் பலம் என்பதை நாம் அறிய வேண்டும். இக்கதையில் வரும் சுடலை முத்துவினுடைய அறி அறிவாளியாக விளங்கிய அவனின் பலம் எதில் இருந்தது என்பது இக்கதை ஓட்டத்தில் புரிந்தது. அவசரம் நமக்கு சிப்பிகளையே தரலாம், ஆனால் பொறுமையே நமக்கு முத்துக்களை தர முடியும். எனவே நேரமும் பொறுமையுமே அறிவாளியின் பலம் என்பதை அறிவோம். சுடலை முத்து வம்சாவழி போன்ற மன உறுதி கொண்ட நெஞ்சத்தினரிடம் மட்டுமே காலம் மற்றும் பொறுமையின் மகத்துவத்தை அடையாளம் காண முடியும் என்பதையும் வாழ்வியல் புரிதல்களாக இக்கதை வழி எவரும் உணரலாம். Kindness and honesty can be expected only from the strong. Thank you.